வந்து நிறைய மக்கள் வந்து ஃபாலோ பண்ற ஒரு விஷயமா இருக்கு.
இந்த குபேர சிலையை வைத்தால்தான் சீன வாஸ்துலேருந்து தான் இந்த குபேர பொம்மைங்கிறதுல வந்துச்சு.
நிறைய பண வரவு அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? உண்மையிலேயே அந்த குதிரை படத்துக்கு அத்தனை பவர் உண்டா சார்?
இந்துக்களிடையே வந்து நிறைய பேர் கேலி கிண்டல் உருவாக்குறாங்க.
எந்த மாதிரியான ஒரு வீடு அமைப்பு இருந்தா அந்த வீட்டுல மரணம் நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் சார்?
இந்த வடகிழக்கு மூலையில எங்க வீட்டுல septic tank, அதே வடகிழக்கு மூலையில வந்து படிக்கட்டு,
ஒரு சின்ன septic tank படிக்கட்டு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமா சார்?
காற்று இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு, காற்று வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த செப்டிக் டேங்க்ல இருந்து வரக்கூடிய வாயுக்களோட சேர்ந்து தான் உள்ள வரும். அது பயங்கரமா இம்பாக்ட் பண்ணும்.
எந்த பக்கம் வந்துட்டு நம்மளுடைய வீட்டு வாசல் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அந்த வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும் சார்.
வடகிழக்கு கிழக்கு பார்த்த வாசலோ வடக்கு பார்த்த வாசலோ நல்லா இருக்கும்.
ஒரு வீட்டுல சன்லைட் விழுகலை அப்படின்னா அந்த வீட்டுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் சார்?
அந்த வீட்டில் ஆரோக்கியம் இருக்காது, சிறந்த சிந்தனை செய்யக்கூடியவர்கள் இருக்க மாட்டாங்க, அறிவுபூர்வமாக யோசிக்க மாட்டாங்க, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அது அந்த தப்பை வந்து அவங்க உணரவே மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க மற்றவர்கள், அந்த வீட்டுடைய ஆண் வந்து தீய பழக்கத்துக்கு போகிறதும் அந்த வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டவங்க தான்.
முருகன் அடிமை வாஸ்து செல்வா அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்போ வந்து குபேரர் சிலையை வந்து வீட்டில் வைக்கிறது வந்து நிறைய மக்கள் வந்து ஃபாலோ பண்ற ஒரு விஷயமா இருக்கு. அந்த குபேரர் சிலையை வந்து நீங்க சொல்ற மாதிரி குபேர மூலையில வச்சா அதிர்ஷ்டம் கொட்டுமா, இல்ல வந்துட்டு அதுக்குன்னு தனியா ஏதாவது ஒரு இடம் இருக்கா, அங்க வச்சாதான் நம்ம வீட்டுல வந்து அதிர்ஷ்டம் நிறைஞ்சிருக்குமா சார்? என்ன மாதிரியான இடத்துல அதை வைக்கணும் சார்?
வடகிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, நான் திரும்ப திரும்ப சொல்லுவது இந்த ரெண்டு மூலை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, உயிர் சார்ந்த பகுதிகள் இந்த பகுதி. இது சரியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க எதை வச்சாலும் உங்களுக்கு நல்லா வண்டி ஓடிடும்.
ம்.
இந்த குபேர சிலையை வைத்தால்தான் நல்லா இருக்கும் அப்படின்னா அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
குபேர சிலையே அப்படிங்கிறது நம்ம இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நம்ம சாஸ்திரத்துல அந்த குபேர சிலையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க.
ம்.
சீன வாஸ்துலேருந்து தான் இந்த குபேர பொம்மைங்கிறதுல வந்துச்சு.
ஆ.
இந்த பென்ஷுயிங் வாஸ்துன்னு ஒன்று இருக்கு சீனாவில்.
ம்.
நம்ம மா நம்ம மக்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்களா, வெளிநாட்டு மோகம் அதிகமாக இருக்கும் எப்பயுமே. அவன் என்ன செய்யறான் அதை பற்றி நம்ம பார்த்துக்கணுங்கிறது. இந்த இது போல வெளிநாட்டு, அதாவது சீன வாஸ்துவை வந்து உள்ளே கொண்டாத வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய மூட நம்பிக்கைகள் நம்ம தமிழ் கலாச்சார வாஸ்துல நிறைய உள்ள வந்துச்சு.
ம்.
அதற்கு முன்பாகலாம் இப்படி கிடையவே கிடையாது. நான் பொதுவாகவே இந்த குபேர சிலை வைக்கிறது இதெல்லாம் நம்ப நம்புறது கிடையாது. ஸ்ட்ரக்சருக்கு தான் மெயினாக, ஒரு வாஸ்துப்படியான ஸ்ட்ரக்சருக்கு தான் நான் வந்து முன்னுரிமை கொடுப்போம் நம்ம.
ம். Okay sir. அது மாதிரி வந்து இப்போ நீங்க வந்து சிலைகள் வந்து பெரிய நம்பிக்கை கிடையாது, அது வாஸ்துக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. நிறைய பேர் வந்து வாஸ்து பிரகாரம் இந்த குதிரை ஓடுற மாதிரியான ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை வச்சீங்க அப்படின்னா வாஸ்து பிரச்சனை இருந்தா கூட சரியாயிடும், நிறைய பண வரவு அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
உண்மையிலேயே அந்த குதிரை படத்துக்கு அத்தனை பவர் உண்டா சார்?
சரிங்க. நான் முதல்ல சொன்னது போல் இந்த சீன வாஸ்துவில் பார்த்தீங்கன்னா தான் முப்பரிமாண கண்ணாடி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது ஒன்று வந்துச்சு.
ம்.
செகண்டு இந்த ஏழு குதிரை படங்கள்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன குபேர சிலை. அப்புறம் வந்து ஒரு பெல் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் வீட்டில், தொங்க விட்டுருப்பாங்க, அது அடிக்கடி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும்.
ம்.
இது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இந்த மீன் வளர்ப்பு தொட்டி வைக்கிறது, அதே மாதிரி கடிகாரம் இந்த திசையில இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது.
ம். ஆமா, அத கூட நாங்க அடுத்து கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
நீங்க அதுவும் சொல்றேன் நான். இது போல இன்னும் பலவிதமான மூட நம்பிக்கைகள் இந்த வாஸ்துசாஸ்திரத்துல வந்ததுனால தான் மக்களிடையே வந்து நிறைய பேர் கேலி கிண்டல் உருவாக்குறாங்க.
ம்.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
இந்த வாஸ்து சாஸ்திரம்ங்கிறது முழுமையாக காற்றோட்டம், சன்லைட்டு, வென்டிலேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுக்கும் இந்த கடிகாரம் இந்த திசையில வச்சாதான் நல்லா ஓடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
இல்ல, கடிகாரம் வந்து இந்த ஒரு திசையில வச்சீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையே, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லைங்க, நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ கடிகாரம் வந்து ஓடாத கடிகாரம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஓடாத கடிகாரத்தை பார்க்குற அளவுக்கு கூட உனக்கு டைம் இல்லை, அதுக்கு அதுக்கான கான்சன்ட்ரேட் நீ பண்ணல அப்படின்னா நீ அந்த வீடு எப்படி நீ இருக்க போகுது உனக்கு?
Okay okay. ம் ம்.
சரிங்களா? வீடு வாஸ்து குறை இருந்துட்டாலே நீங்கள் எதுவுமே சரியாக செய்ய மாட்டீங்க.
ம் ம்.
சரிங்களா? ஆனால் ஒன்றுங்க, இந்த கடிகாரம் இந்த திசையில தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமான மூட நம்பிக்கை.
ம்.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் செருப்பு இந்த இடத்துல தான் வைக்கணும்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் நவீன காலத்தில் பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டு போகிறாங்க.
ஆமா,
அதெல்லாம் நீங்கள் எப்படி தடுப்பீங்க? பெரிய பெரிய வசதியான வீடுகள்லாம் வந்து ஸ்லிப்பர் உள்ளே போட்டுட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க நல்லா இல்லையா?
நல்லா இருக்காங்களே.
நல்லா தான் இருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா சில சமயங்களில் வந்து ஜோதிடர்கள் சில சமயம் உருவாக்கப்பட்டது. ஏன்னா அந்த ஒரு செருப்புனா அதுக்கு ஒரு கிரகங்களை சொல்லுவாங்க, விளக்குமாறுனா அதுக்கு ஒரு கிரகங்களை சொல்லுவாங்க.
ம். ம்.
இது மாதிரி சொல்லி இந்த கிரகங்களோடு இந்த வாஸ்து இணைச்சதுனால தான் மிக மிக தவறான வழியில் இந்த வாஸ்து போயிட்டுருக்கு.
ம்.
அதனால தான் நான்லாம் இன்ன வரைக்கும் நான் எனக்கு ஜோதிடம் தெரியும், பத்து வருஷமாக ஜோதிடத்தில் இருந்து தான் வாஸ்துறைக்கு வந்தேன். இன்றளவும் ஜோதிடத்தை வாஸ்துவோட கலக்காம பியூர் வாஸ்தா சொல்லிட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். நானும் எங்களுடைய குருநாதர்கள் மட்டும்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ வந்து ஆஹ் வாஸ்து வந்து ஜோதிடம் கூட இணைக்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு?
இது அற்புதமான கேள்வி. என் வா எனக்கு ஏன்னா நிறைய அடி வாங்கினது அதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நாங்கள் பிறந்த பொழுது என்னுடைய தந்தையார் வந்து ஒரு வீடு கட்டுறாரு.
ஆ. ம்.
நான் வளர்ந்த வீடு, எங்கள் அப்பா வீடு கட்டின வீடு, எங் அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறோம். இப்போ இந்த மூன்று வீடுகளும் நான் பார்க்குறேன். நான் ஜோதிடம் கற்றுட்டு இருக்கும் பொழுது நான் யோசிக்கிறேன், நம்ம பிறந்த வீடு இப்படி இருந்துச்சு, அப்பா இப்படி கட்டினாரு, இந்த மூணு வீடுமே வடகிழக்கில் septic tank.
ம்.
அந்த வீடு வாஸ்துல என்னென்னலாம் தப்பு இருக்குமோ அந்த தப்புலாம் அந்த வீட்டில் இருந்துச்சு.
ம்.
இதனால என்ன நடந்தது அப்படின்னா, சிறு வயதிலேயே தந்தை இழந்துட்டோம்.
ம்.
அதே போல் வளரும் தருணத்தில் அம்மாவை இழந்துட்டோம். அதே மாதிரி சகோதரியை இழந்துட்டோம். இப்படி அந்த வீட்டில் தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு. அப்போ தான் வந்து நம்ம ஜோ வாஸ்து இதெல்லாம் எப்போ கண்டுபிடிக்கிறேன்னா, நான் ஜோதிடம் படிக்கும்பொழுது கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறேன். ஓ, இந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி இருந்து பாரு, நம்ம ஒரு வீட்டில் அப்பா இப்படி கட்டினாரு, அப்பா கட்டின வீட்லேயும் அதே மாதிரி இருக்குது, நம்ம பிறந்த வீட்லேயும் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது வாஸ்து இவ்வளோ இம்பாக்ட் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து படிக்கிறதுக்காக நம்ம போய் ஒரு குருநாதர்கிட்ட கேட்குறோம்.
ம்.
அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு வாஸ்து நிபுணர்னு போட்டிருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்குறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்குலாம் ஜோதிடமே ஒழுங்காக தெரியாது, இல்லை வாஸ்து பார்க்க வந்துட்டீங்களா?
ம்.
ஓ, ஜோதிடத்தில் நல்லா படிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் வாஸ்து பார்க்க வாங்கன்னாரு. ஓ, ஜோதிடத்தை நல்லா தெரிஞ்சாதான் வாஸ்து தெரியுமா அப்படின்னு எனக்குள்ளே வந்துச்சு. ஆனால் இருந்தாலுமே ஜோதிடத்துக்கு இதுக்கு சம்மந்தமே வரமாட்டேங்குதே
ம்.
அப்படின்னோம். இதில் இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, அடுத்தது வந்து ஒவ்வொரு வாஸ்து நிபுணர்களும் எங்களை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணாங்க எங்களெல்லாம்.
ஜோதிடர்கள.
ஜோதிடர்கள் தான்.
ம், ம்.
வாஸ்து நிபுணர்களுமே கூட சொல்லிக் கொடுக்கல எங்களுக்கு.
ம்.
ஒருத்தர் ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டார் வாஸ்து சொல்லிக் கொடுக்க. ஒருத்தர் வந்து நான் என்னை பற்றி நீ ஃபேஸ்புக்கில் நிறைய பதிவுகள் போடு, அப்போ தான் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். இது மாதிரி கட நிறைய விஷயங்கள் வந்து அனுபவ ரீதியாக பார்த்துட்டே இப்போ எல்லாம் நம்ம இந்த வாஸ்து வந்து அவ்வளோ ஒரு ரகசியமான விஷயமா அப்படிங்கும் பொழுது, அப்போது எங்களுக்கு பேசிக் நாலேஜ் தெரியும் வாஸ்துல. அப்போ ஒரு குருநாதர் கிடைச்சாரு, அவர் எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்தாரு. எங்களுடைய வாஸ்து என்ஜினியர் அகாடமின்னு சொல்லி அதில் ஒரு அறுநூற்றி ஐம்பது மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட தான் நம்ம படித்தேன் நான். அதில் படிக்கும் பொழுது தான் வந்து வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தமே இல்லை, நம்மளை இப்படி ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு நான் முடிச்சு அன்றையிலேருந்தும் இன்றை வரையும் முகநூலில் ஜோதிடம் கலக்காமல் வாஸ்து பார்த்துட்ருக்கேன்.
ம். Okay sir. இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, உங்க உங்களுடைய கடந்த வாழ்க்கையில இருந்த வீடுகள் எல்லாத்துலயும் வந்து ஒரு வாஸ்து குறைபாடு இருந்தது. அதனால வந்து நெறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னீங்க. எந்த மாதிரியான ஒரு வீடு அமைப்பு இருந்தா, அந்த வீட்ல மரணம் நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் சார்?
நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, வடகிழக்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொன்னேன்ல. இந்த வடகிழக்கு மூலையில் எங்கள் வீட்டில் செப்டி டேங்கு, அதே வடகிழக்கு மூலையில் வந்து படிக்கட்டு.
ம். ஒரு சின்ன septic tank படிக்கட்டு இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமா சார்?
சார் இப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு காற்று இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு, காற்று வரக்கூடிய திசை, இந்த திசையில் காந்த சக்தி நேர்மறை ஆற்றல் நிறைய வருது.
ம்.
அந்த பகுதியில் ஒரு septic tank வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செப்டி டேங்க்லேருந்து வரக்கூடிய வாயுக்களோட சேர்ந்து தான் உள்ளே வரும்.
ம்.
அது பயங்கரமாக இம்பேக்ட் பண்ணும். அதே போல் தென்மேற்கு பகுதியில் போய் நீங்கள் வந்து பெட்ரூம் போடணும்னு சொல்லுவோம். தென்மேற்கு பகுதியிலே ஒரு septic tank போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தூங்குற இடம் ஒரு எட்டு மணி நேரம் ஒரு இடத்துல தூங்குவீங்க. அதுக்கு பிற்ப அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு septic tank இருக்கக்கூடிய வாயுக்கள் அது வந்து உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணும். அறிவியல் ரீதியாக நிறைய கூற்றுகள் சொல்லலாம், ஆனால் சில டெக்னிக்கல் வார்த்தைகள் வந்து மக்களுக்கு புரியாது.
ம்.
அதனாலவே பொத்தாம் பொதுவாக நம்ம வந்து இந்த septic tank இருந்தால் பாதிப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு septic tank படிக்கட்டுன்னு சொன்னால் எங்கள் அப்பா கோமா ஸ்டேஜில் ஒரு ஒரு பத்து நாள் இருந்து இறந்துட்டார். நல்லா தான் இருந்தார், இறந்துட்டார். அதே போல் வ வடமேற்கில் தெருக்குத்து அந்த மாதிரி வீடுகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போய் ஏழு வருடம் கழித்து தான் பிரச்சனையே தெரியும்.
ம். ஏழு வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் தெரியாது.
அது தெரியாது.
ஆ.
ஏழாவது வருஷம் அந்த வீட்டில் சூசைட் நடக்கும் வடமேற்கில் பாதிக்கப்பட்டா.
ஓ!
இப்போ நாம் என்ன நினைப்போம், ஏழு வருஷம் இந்த வீட்டுக்கு வந்து நல்லா தானே இருந்தேன், இது வாஸ்துக்கு அதுக்கு சம்மந்தம்னு நினைப்போம். ஆனால் அது ஒவ்வொரு கார்னருக்கும் இத்தனை வருஷத்தில் இது பாதிப்பு வரும்னு ஒன்று இருக்குது. வடகிழக்குன்னா ஒரே மாதத்தில் ஒரே வருஷத்தில், தென்மேற்கும் ஒரே வருஷத்தில் நடக்கும். வடமேற்குனா ஏழு வருஷம், தென்கிழக்குனா மூணு வருஷம் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இது வாஸ்து குறின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது. வாய்ப்பே இல்லல்ல. Okay sir. எந்த பக்கம் வந்துட்டு நம்மளுடைய வீட்டு வாசல் அமைஞ்சிருந்தது அப்படின்னா, அந்த வீட்ல பாசிட்டிவ் எனர்ஜி நெறஞ்சிருக்கும் சார்?
வடகிழக்கு பகுதி, வடக்கு சார்ந்த கிழக்கு சார்ந்த வாசல் மிக உன்னதமான ஒரு வாசல்.
கிழக்கு வாசல் எல்லாத்தோட பெஸ்ட்டு. அதாவது அதாவது கிழக்கு பார்த்த வாசல் முதல் தரமான வாசல்னு சொல்லுவோம். இரண்டாவது வாசல் வட வடகிழக்கில் வடக்கு பார்த்த வாசல் உன்னதமான வாசல் சொல்லுவோம். அதே போல் உச்சப்பகுதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தது தான் எல்லாமே இரண்டாம் தரம் மூன்றாம் தரம்னு சொல்லுவோம். அதாவது தெற்கு வாசல் மேற்கு வாசல்லாம் மூன்றாம் தரமான ஒரு வாசல்னு சொல்லுவோம். சரிங்களா?
ம்.
பொதுவாக நான் எப்பயுமே எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறேன்னா, வடகிழக்கு கிழக்கு பார்த்த வாசலோ வடக்கு பார்த்த வாசலோ நல்லாயிருக்கும்.
சார் அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்துட்டு இப்போ செலிபிரிட்டிஸ் வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வீடே தெரியாத அளவுக்கு வால் அவ்வளோ ஹைட்டாக ஏற்றி வச்சிருப்பாங்க.
ஆ
அந்த மாதிரி வால் அமைப்பு இருக்கிறது வந்து சரியான வாஸ்துவா இல்லை தவறான வாஸ்துவா சார்?
ஓகே, நல்ல ஒரு கேள்வி.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய வீடுகள் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த வீட்டில் பெரிய ஒரு வால் வந்து ஒரு பதினஞ்சு அடி போடுவாங்க. இன்னும் இங்கேயே கூட சென்னையில் வந்து நான் ஒரு செலிப்ரிட்டி வீட்டுக்கு நான் போயிருக்கும் பொழுது அவங்க அவங்க வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி உயரம் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
பட் அது என்னன்னா, நீங்கள் வீட்டுக்கும் அந்த வாலுக்கும் ஒரு முப்பது நாற்பது அடி காலி இடம் இருக்கும்.
ம்.
மிகப்பெரிய காலி இடம் இருக்கும்.
ம்.
நான் ஒரு அதுவும் இல்லை, முன்னாள் முதலமைச்சருடைய இபிஎஸ் அவரோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட வில்லேஜில் கட்டியிருக்காரு. அந்த வீடு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டு அவருடைய வீட்டுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வால் அந்த சுவருக்குமே கூட ஒரு எழுபது எண்பது அடி காலி இடம் இருக்கும். வில்லேஜில் கட்டியிருக்காரு.
ம். ஓகே.
அதுபோல் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் உயரமான இது கட்டுறீங்களோ அதை விட ரெண்டு ம ஒரு மடங்குக்கு மேலே ஒன்றரை மடங்கு வந்து நீங்கள் காலி இடம் விட்டீங்கன்னா அது வேலை செய்யாது,
ம். பாதிப்புகள் ஏற்படுத்தாது.
பாதிப்பு ஏற்படுத்தாது.
ஒருவேளை வந்துட்டு காம்பவுண்ட் வால் வந்து பெருசா வச்சு வீடு பக்கத்துல இருந்ததுன்னா என்ன மாதிரி பாதிப்புகள் கொடுக்கும் சார்?
சன்லைட் வராது, அவ்வளோதான். கிழக்கு பார்க்கறதுனா சன்லைட் வராது.
ம். ம்.
வடக்கு கிழக்கு கா அந்த மாதிரி சுவர் இருந்துச்சுன்னா சன்லைட் வராது.
ம்.
அதே மாதிரி வடகிழக்கு மூடிய அமைப்புக்கு என்னென்னலாம் பாதிப்பு சொன்னனோ அந்த பாதிப்புலாம் அதில் வரும்.
ம். இப்ப வீட்டுக்குள்ள வந்து சன்லைட் விழுகல, ஒரு வீட்ல சன்லைட் விழுகல அப்படின்னா அந்த வீட்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் சார்?
அந்த வீட்டில் மூளை இல்லாதவர்கள் இருப்பாங்க.
ம்.
தவறாக நினச்சிக்க வேண்டாம். அதாவது யோசிக்க கூட முடியாது அவங்களால, தர்க்கம் செய்வாங்க எல்லாத்துலேயுமே.
ம்.
அதாவது எனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சதும் பேசுகிறவங்களும் அவங்க தான்.
ம்.
ஒன்றுமே தெரியாத ஒரு சாதாரண விஷயத்தை கூட யோசித்து செயல்படுத்த முடியாதவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
வடகிழக்கு மூலை வந்து எப்படின்னா, அதான் சொன்ன கோமா ஸ்டேஜ் வீடு அப்படின்னு சொன்னா, வடகிழக்கு மூலை மூடப்பட்டாலோ சன்லைட் வரலைனாலோ அந்த வீட்டில் ஆரோக்கியம் இருக்காது. சிறந்த சிந்தனை செய்யக்கூடியவர்கள் இருக்க மாட்டாங்க, அறிவுபூர்வமாக யோசிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் அது அந்த தப்பை வந்து அவங்க உணரவே மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க மற்றவர்கள் அந்த வீட்டுடைய ஆண் வந்து தீய பழக்கத்துக்கு போகிறதும் அந்த வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டவங்க தான்.
ம்.
சில ட்ரிங்க்ஸ் கண்டினியூஸ் சாப்பிட்றவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டவங்க தான் இருப்பாங்க.
ம்.
குடும்பத்துக்கு உதவாதவர் யாருன்னா அந்த வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டவர் தான்.
அதே மாதிரி சார் நிறைய பேர் வந்துட்டு இந்த வாழை மரத்தினுடைய நிழல் வந்து வீட்டுக்குள்ள விழுந்தது அப்படின்னா அது வந்து வீட்டுக்கு ஒரு கெட்ட சகுனம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? உண்மையிலே அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம நம்பணுமா, நம்ப தேவையில்லையா சார்?
அந்த மாதிரி விஷயங்கள் நான் முதல் சொன்ன மாதிரி தான் மூட நம்பிக்கை லிஸ்ட்டில் தான் இதெல்லாம் சேர்த்துக்கணும். நீங்கள் இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ஆ. வாஸ்துக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
நீங்கள் அப்படிலாம் நீங்கள் எடுத்துக்க முடியாது. எல்லா வீடுகள்லையும் வில்லேஜ் சம்மந்தப்பட்ட எல்லா வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்கும், தென்னை மரம் இருக்கும்.
ம்.
சரிங்களா? அந்த இடங்கள்லாம் நம்ம வில்லேஜில் போய் நீங்கள் வாழை மரம் வைக்கக்கூடாது, தென்னை மரம் வைக்கக்கூடாதுலாம் சொன்னோம்னா போடாடின்றுவாங்க.
ம். <laughs> ம்.
சரிங்களா? அதனால் வந்து அதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள். நான் தான் எப்பயுமே சொல்கிறது அதுதான், நீங்கள் ஸ்ட்ரக்சர் வந்து வாஸ்துப்படியாக அமைச்சிருங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஓகே. Okay sir. இப்போ வீடு வந்து நம்ம வாஸ்து பிரகாரம் கட்டிட்டோம் அப்படின்னா, வீட்டை சுத்தி என்ன மாதிரியான மரங்கள் நம்ம நட்டோம் அப்படின்னா அந்த வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும் சார்?
ஓகே, இப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவல் building கட்டுறீங்க, ஒரு வில்லேஜ் சைடு கட்டுறீங்க அப்படின்னா, அதாவது ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம். ம்.
சரிங்களா? இப்போ ஒரு அவுட்டரில் கட்டுறீங்க அப்படின்னா தென் தெற்கு பகுதி மேற்கு பகுதி நாங்கள் மரம் வளருங்க, உயரமான மரங்கள் வளரும்னு சொல்லுவோம்.
ம்.
அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ahoka maram, நெட்டிலிங்க மரம் இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லுவோம். மகிழ மரம் கூட வைக்கலாம்னு சொல்லுவோம் இந்த தென்மேற்கு மூலையில்.
ம். ம்.
இது வைக்கும்பொழுது என்னென்னா, இந்த ahoka maram நெட்டிலிங்க மரங்கள்லாம் என்ன ஆகுதுன்னா, அதுலேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும்.
ம்.
இந்த அசோக மரங்கள் நெட்டிலிங்க மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய பிஷனில் வந்து கர்ப்பப்பைக்கு தேவையான மருந்துகள் எடுப்பதாக சில அறிஞர் சொல்கிறாங்க. அதனால் அந்த இதில் வரக்கூடிய ஆக்சிஜன் நல்லாயிருக்கும். அதே போல் இந்த துளசி மரம் வைக்கிறதுல நிறைய சொல்லுவாங்க. துளசியில் தான் வந்து அதிகமான ஆக்சிஜன் வெளியே வரும்.
ம்.
அது வந்து வடகிழக்கு பகுதி. ஏன்னா துளசி மரங்கிறது பெருசாக வளராது, ஒரு சின்னதாக தான் வச்சு வளர்த்தணும். அது வந்து வடக்கு கிழக்கு பகுதியில் வச்சு வளர்த்தலாம்.
Okay sir, okay sir. So இப்போது இவ்வளோ நேரம் வந்துட்டு வாஸ்து சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ஸோ என்ன விஷயத்த பண்ணால் நம்மளுடைய வீடு நல்லாயிருக்கும், என்ன விஷயங்களை பண்ணாமல் இருந்தால் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.